Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி ஒரு நான்வெஜ் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா காஷ்மீரி சிக்கன் மசாலா. அது செமி கிரேவியாக இருக்கும். அது சிக்கனில் நிறைய வெரைட்டி செய்கிறோம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமான இருக்கும். அது வித்தியாசமான முறையில் இன்றைக்கி செய்யலான்னு இருக்கிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சிக்கன் 1 கிலோ எடுத்துருக்குது. பிராய்லர் சிக்கன் தான். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக எடுத்துக்குது. அது மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தமாக 2 தடவை கழுவி எடுத்து வச்சுக்கிறோம். இது தண்ணி வடிக்கிட்டோன்னு ஒரு ஃபில்டரில் போட்டு வச்சிச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பத்தை வச்சு கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துருக்குது. இப்போ இதில் நான்ஸ்டிக் இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா இரும்பானலி கூட எடுத்துக்கலாம். இதில் ரீஃபைண்ட் ஆயில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதனால் ஒரு 100 கிராம் 100 மில்லி மாரி எண்ணெய் ஊற்றிக்கணும். அந்த வெங்காயம் வந்து இதிலேயே வதங்கணும். ஹைதராபாத் பிரியாணிக்கெல்லாம் வறுத்து போடுவாங்கள்ல, அந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் எண்ணெய் சரியாக இருக்கும். இப்போ எண்ணெய் காயிட்டும். இப்போ மசாலா பொருள் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு நீட்டாக பட்டை ஒன்றும் 4 லவங்கமும், கருப்பு ஏலக்காய் 1, ஒரு ஸ்டார் பூ 1, 4 ஏலக்காய், பிரியாணி இலை 1, அது 2ஆக கீறி போட்டுருக்குது. ஒரு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி மிளகு. இப்போ இது 4 வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிக்கிட்டு இதை அப்படியே சேர்த்துடலாம். ஒரு 400 கிராம் இருக்கும் அது. இந்த எண்ணெயிலே நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். இந்த மாதிரி நல்லா வதங்க நல்லா எண்ணெயிலே நல்லா முருகலாக ஆகிற மாதிரி வதக்கணும். தீக்கூடாது, ஆனால் ப்ரௌன் கலராக வரணும். இதில் இப்போ 4 தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிது, அது இதில் சேர்த்துக்கலாம். அதோட கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதேமாதிரி வெங்காயம் தக்காளி நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்த்து அரைச்சிக்கிது. ஒரு 2 ஸ்பூன் தாராளமாக போட்டுக்கலாம். மஞ்சள் ஒரு 1/4 ஸ்பூன் அது மாதிரி போட்டுக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் இதுதான் மெயினு. இது கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் அது 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் தான் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள் வந்து 2 ஸ்பூன்.
இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் மூடி வச்சுட்டு சிக்கன் சேர்த்துடணும். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா எல்லாம் சுருண்டு வந்துருச்சு. எண்ணெய் நல்லா மேலே தேடி வந்துருக்கு. இந்த ஸ்டேஜில் சிக்கனை சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டணும். கொஞ்சம் கலந்துட்டு அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி திருப்பியும் மூடி வச்சு வேக வைக்கணும். இந்த மசாலாலாம் இந்த சிக்கனை நல்லா கலந்துடணும். இப்போ திறந்து பார்க்கலாம் சிக்கன் எந்த அளவு வெந்துருக்குதுன்னு. பாதி வெந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம தயிர் ஒரு கப் சேர்த்துக்கிறோம். ஒரு சின்ன கப் தான், ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். தயிர் ஊற்றினா சிக்கனை வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும். மசாலாவும் நல்லா சிக்கனில் ஏறும். இதுக்கு தேங்காய் ஊற்ற போகிறதில்ல, இதே தான். இப்போ தயிர் சேர்த்துட்டோம், நல்லா கலந்துருச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணியை வந்து ஊற்றிட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடணும். இது மத்தியில் அப்பப்போ கொஞ்சம் கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் கிளறி விட்டுக்கணும். இதில் நம்ம உப்பு கொஞ்சம் தான் போட்டோம், அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இது பிரியாணி மசாலா எல்லாம் ஸ்பைசி எல்லாம் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிது, அது ஒரு சின்ன ஸ்பூன் மாரி சேர்த்துக்கலாம். இது ஆச்சி இது சிக்கன் மசாலா, அது ஒரு ஸ்பூன் மாதிரி போட்டுக்கலாம். இந்த எலுமிச்சை பழம் ஒரு அரை பழம் புழிஞ்சிக்குது, அதுவும் இதில் சேர்த்துடலாம். இப்போ திறந்து பார்த்துட்டு கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இந்த காஷ்மீரி சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதம் போட்டுக்கிறோம். அதில் சிக்கன் கிரேவி ஊற்றிக்குது. சான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம். அப்படி
தலை இந்த ஆட்டம் ஆடுது.
சிக்கன் நல்லா வெந்திருக்கா?
நல்லா சாஃப்டாக இருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கு.
அதில் எலுமிச்சை பழமும் தயிரும் ஊற்றிக்குது, அது சாஃப்ட்னஸுக்காக. இல்லையா?
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
அக்கா, ஒரு வாரத்துல கவுந்துட்டியே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.